السلام عليكم ورحمة الله وبركاته.
வஅலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி.
نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. وقال نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم: ما من أيام أحب إلى الله من عشر ذي الحج. صدق رسول الله صلى الله عليه وسلم. அல்லாஹுவின் அருளும் அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மேலான துஆ பரக்கத்தும் நமக்கெல்லாம் வந்து சேரட்டுமாக.
ஆமீன் ஆமீன்
உயிருள்ள வரையிலும் உடல் சுகத்தை அல்லாஹ் நசீபாக்கி தருவானாக.
ஆமீன் ஆமீன்
மருத்துவமனையின் செலவுகள் அதன் கஷ்டம் சிரமங்களிலிருந்து நிரந்தரமான வாழ்வை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் நசீபாக்கி தருவானாக.
ஆமீன்
நிம்மதியான சந்தோஷகரமான வாழ்வை அல்லாஹ் நமக்கு ஏற்படுத்தி தருவானாக.
ஆமீன்.
கண்ணியத்திற்கு மிகுந்த மரியாதைக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, பொதுவாக அல்லாஹு தாலா நமது இஸ்லாமிய மார்க்கத்தில் நேரங்களை குறித்து பார்க்கிற சமயத்திலே ஒன்றை விட ஒன்றை அல்லாஹு சிறப்பாக ஆக்கி தந்திருக்கிறான். அந்த வகையில் துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் 10 நாட்கள் நாட்களிலே மிகச் சிறந்த நாளாக அல்லாஹு நமக்கு அடையாளப்படுத்தி தந்திருக்கிறான். இன்னும் சொல்லப்போனால் குர்ஆன் ஷரீஃபிலே அல்லாஹு தாலா 10 இரவுகளின் மீது சத்தியமாக என்று அல்லாஹு குறிப்பிடுகிறான். அந்த வார்த்தைக்கு முஃபஸ்ஸிர் பெருமக்கள் சொல்லித் தருவார்கள், அது துல்ஹஜ் மாதத்தினுடைய நாம் அடைந்திருக்கக்கூடிய இந்த முதல் 10 நாட்கள் தான் என்பதாக மேன்மக்கள் நமக்கு விளக்கம் தருவார்கள். அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபை, இரண்டு பெருநாட்களையுமே அல்லாஹு தாலா நோன்பை கொண்டு அல்லாஹ் நமக்கு சிறப்புப்படுத்தி தந்திருக்கிறான். ரமலானுடைய மாதம் எடுத்துக்கொண்டால் 30 நோன்புகளை நோற்று நாம் அந்த நோன்பு பெருநாளை கொண்டாடக்கூடிய ஒரு வாய்ப்பினை அல்லாஹ் ஏற்படுத்தி தருகிறான். அதே போன்று இந்த ஹஜ்ஜு பெருநாளை நாம் எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால், அரஃபாவுடைய துல்ஹஜ்ஜினுடைய 9 நாட்கள் நோன்பு வைத்து 10வது நாள் பெருநாள் கொண்டாடுவது என்று வைத்து கொள்ளலாம். அல்லது அரஃபாவுடைய 9வது நாள் நோன்பை வைத்து 10வது நாள் பெருநாள் என்று, ஆக நோன்பை வைத்தே அல்லாஹ் பெருநாளை கொண்டாடக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்தி தந்திருக்கிறான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
காரணம், மாதங்களில் சிறந்த மாதம் இந்த துல்ஹஜ்ஜினுடைய மாதம். அர்பாத்துல் ஹுரும் என்று குர்ஆன் ஷெரீஃபிலே வருகிறது. 4 புனிதமான மாதங்கள், அந்த மாதத்தில் ஒன்றுதான் துல்ஹஜ்ஜினுடைய மாதம் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள முடியும். அதிலும் குறிப்பாக இந்த முதல் 10 நாட்கள் இருக்கிறதே, ஹதீஸிலே வருகிறது, ரமலானுடைய 30 நாட்களில் கடைசி 10 நாள் எவ்வளவு சிறப்பிற்குரியதோ மகன்னதமானதோ, அதே போன்று இந்த துல்ஹஜ்ஜினுடைய முதல் 10 நாட்கள் என்பது மிகச் சிறந்த நாளாக இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். ஹதீஸிலே வருகிறது, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு செய்தியை சொல்லித் தர்றாங்க. மாமின் ஐயாமின் அஹப்பு இலல்லாஹி மின் அஷ்ரி துல்ஹஜ். துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் 10 நாட்கள் அல்லாஹுவிற்கு மிக பிரியத்திற்குரிய ஒரு நாளாக இருக்கிறது என்பதாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி தந்தாங்க. இந்த நாட்களில் நாம் செய்யக்கூடிய நல்ல காரியங்கள் என்பது அல்லாஹுவிடத்தில் நம்மை உயர்வுபடுத்தக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. காரணம், இந்த மாதத்திலே அல்லாஹு தாலா இதனுடைய கண்ணியத்தை இந்த சமூகம் விளங்கி கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி குர்ஆன் ஷரீஃபில் அல்லாஹு தாலா சொல்லி தர்றான், அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் வ அத்மம்து அலைக்கும், உங்களுக்கு இந்த மாதத்தை பரிபூர்ணப்படுத்தி தந்துவிட்டோம் என்று சொல்லி தருகிறான். வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி வ ரதீது லக்குமுல் இஸ்லாம் தீனா. அதான் விஷயம். இந்த தீனுல் இஸ்லாத்தை பின்பற்ற தகுந்த ஒரு பொருந்தி கொண்ட ஒரு மார்க்கமாக உங்களுக்கு நாம் ஆக்கி தந்தோம் அப்படின்னு சொல்கிறோம். அப்படிப்பட்ட இந்த வசனம் இறங்கிய இந்த துல்ஹஜ்ஜினுடைய மாதம்தான் என்பதை நாம் விளங்கி கொள்ள வேண்டும். இதெல்லாம் எதுக்கு சொல்கிறாங்கன்னா, இதனுடைய சிறப்பை இதனுடைய கண்ணியத்தை நாம் விளங்கி வாழ்க்கையில் நல்ல அமல்கள் செய்வதற்குண்டான விஷயங்களில் நாம் நம்முடைய வேலைகளை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டிதான். இந்த மாதத்தில் மட்டுமே செய்யப்படக்கூடிய அமல்களாக அல்லாஹ் ஒரு சில விஷயங்களை சொல்லித்தரான். மற்ற எந்த மாதத்திலையுமே நம்மளால் செய்ய முடியாது. இந்த துல்ஹஜ் மாதத்தினால் மட்டும்தான் செய்ய முடியும். அதில் ஒன்று தான் புனிதத்திற்குரிய ஹஜ்ஜினுடைய பெரும் பாக்கியம். வேற எந்த மாதத்திலையும் ஹஜ்ஜி செய்ய முடியாது. வேற எந்த மாதத்தில் நம்ம காபத்துல்லாஹுவை தவாஃப் செஞ்சாலும் அது உம்ராவாக தவாஃபாக நமக்கு சேரும். ஆனால் இந்த ஹஜ்ஜினுடைய இந்த துல்ஹஜ்ஜினுடைய மாதத்தில் மட்டும்தான் நம்ம ஹஜ்ஜி செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பை அல்லாஹ் ஏற்படுத்தி தந்திருக்கிறான். அதே போன்று குர்பானி கொடுக்கக்கூடிய ஒரு புனிதத்திற்குரிய ஒரு மாதம்.
இந்த மாதத்தில் மட்டும்தான் நம்ம கொடுக்கப்படக்கூடிய குர்பானி குர்பானியாக நிறைவேறும். இன்னும் சொல்லப்போனால் குர்பானியில் அந்த நம்ம கொடுக்கக்கூடிய அந்த பிராணியை நாம் பெருநாள் தொழுகைக்கு முன்னதாக அதற்கு முந்தைய நாட்களில் அறுத்தால் கூட அது குர்பானியாக ஆகாது. அந்த அளவிற்கு இந்த மாதத்தை அல்லாஹ் சிறப்புப்படுத்தி தந்திருக்கிறான் என்பதை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு தெள்ளத் தெளிவாக சொல்லி தராங்க. அஃலலு ஐயாமி துன்யா ஐயாமுல் அஷ்ர். இந்த துன்யாவிலேயே மிகச்சிறிய மிக சிறந்த ஒரு நாள் எதுனா இந்த துல்ஹஜ்ஜினுடைய முதல் 10 நாட்கள் தான் என்று சொல்லிட்டு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு விஷயத்தை சொல்லி தர்றாங்க. எனவே இந்த 10 நாட்களில் ஃபஅக்ஸிரு ஃபீஹ தஸ்பீஹ வ தஹ்மீத வ தக்பீர வ தஹ்லீல், இந்த மாதத்தில் நீங்கள் அதிகமாக அல்லாஹுவை தஸ்பீஹ் செய்து கொண்டே இருங்கள், அல்லாஹுவை அதிகமாக தஹ்மீது செய்யுங்கள், அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் என்று உங்களால் எவ்வளவு சொல்ல முடியுமோ அவ்வளவு சொல்லி பாருங்கள். அதே போன்று அதிகமாக அல்லாஹு அக்பர் என்ற வார்த்தையை நீங்கள் உங்களுடைய வாயில் மொழிந்து கொண்டே இருங்கள். வாய்ப்பு கிடைக்கிற சமயத்திலெல்லாம் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து வாருங்கள். அதே போன்று பெருமக்கள் சொல்லித் தர்றாங்க, மூன்றாம் கலிமாவை இந்த குறிப்பிட்ட இந்த 10 நாட்களில் நாம் அதிகமாக நல்ல அமல்களை அல்லாஹுவின் புறத்தில் நம்மை பொருந்தி கொள்வதற்குண்டான காரணங்களை நம்ம இந்த முதல் 10ல் நம்ம செய்ய கொள்ளணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட இந்த துல்ஹஜ்ஜினுடைய மாதத்தில் நம்ம செய்யப்படக்கூடிய மிக முக்கியமான ஒரு காரியம் அரஃபாவுடைய பிறை 9 நாளில் 9வது நாளில் அரஃபாவுடைய நாளில் நோட்கக்கூடிய புனிதத்திற்குரிய நோன்பு. இது வெறுமனே ஹாஜிமார்கள் நோன்பு வைக்க மாட்டாங்க. ஹாஜிமார்கள் அவங்க அரஃபால தங்குறது தான் இபாதத். ஹஜ்ஜில் இல்லாத மற்ற உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மக்களும் நோன்பு வைக்க வேண்டும். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி தர்றாங்க, சுஇல அன் சௌமி யௌமி அரஃபா, அரஃபாவுடைய நோன்பை பற்றி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே கேட்கப்பட்டது. கால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யுகஃபிரு சனத்துல் மாலியத்தி வ சனத்துல் காபிலா. அதனுடைய சிறப்பை சொல்லித்தராங்க. அரஃபாவுடைய நாளில் அந்த 9வது நாளில் நாம் வைக்கக்கூடிய அந்த நோன்பு அதற்கு முன்னுள்ள ஒரு வருடத்தினுடைய பாவங்களை மன்னித்து விடும். அதற்கு அடுத்து நம்ம இருக்கக்கூடிய ஒரு வருடத்தினுடைய பாவங்களாக 2 வருடத்தினுடைய பாவங்கள் முழுமையாக மன்னிக்கப்படக்கூடிய ஒரு நாள் இந்த அரஃபாவுடைய நாள்.
அதிகமாக கண்டிப்பாக நாம் நோன்பு வைக்கக்கூடிய விஷயத்தில் நம்ம இந்த 9வது நாளை கவனமெடுத்து செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லித்தர்றாங்க. நபி அவங்க வாழ்க்கையில் அவங்க வாழ்ந்த அந்த வாழ்க்கையில் தொடர்ந்து செஞ்ச அமல்கள் அப்படின்னு மேன்மக்கள் பதிவு செய்கிறாங்க. விடாமல் செஞ்சது. ஒரு சில சுன்னத்துகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்வாங்க, அப்புறம் செய்ய மாட்டாங்க, கொஞ்சம் விட்டுருக்கிறாங்க, அப்புறம் செய்வாங்க, இது மாதிரி இருக்குது. அப்போது தொடர்ந்து நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய வாழ்நாளில் கடைபிடித்த விஷயங்கள் அப்படின்னு 3 விஷயம் சொல்கிறாங்க. அதில் ஒன்று ஆஷுராவுடைய நோன்பு, அடுத்து வரக்கூடிய முஹர்ரம் மாதம் துல்ஹஜ் மாதம், அடுத்து வரக்கூடிய முஹர்ரம் மாதத்தில் ஆஷுராவுடைய 10வது நாளுடைய நோன்பு, முஹர்ரமுடைய 10வது நாள் நோன்பை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய வாழ்நாளில் கடைசி வரையிலும் கடைபிடித்த ஒரு நோன்பு. அதே போன்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுபுஹினுடைய முன் சுன்னத் விடாமல் தொழுது இருக்கிறாங்க. எனவே தான் நம்ம சுபுஹினுடைய முன் சுன்னத் சுன்னத்தை முஅக்கதா அப்படின்னு சொல்லுவாங்க, வலுவூட்டப்பட்ட கண்டிப்பாக தொழ வேண்டிய ஒரு சுன்னத்து அப்படின்னு சொல்லித்தரோம். மூன்றாவது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொடர்ந்து செய்த விஷயம் அரஃபாவுடைய நோன்பு. அரஃபாவுடைய நோன்பையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய வாழ்நாளின் கடைசி வரை செய்திருக்கிறார்கள். அருமையானவர்களே, இந்த நாட்கள் வருகிறது. இப்போல்லாம் ஹாஜ்மார்கள் தயாராக ஆயிடுவாங்க. ஹஜ்ஜினுடைய முக்கியமான நாள், அந்த நாளுக்காக வேண்டி அருமை ஹாஜ்மார்கள் இப்போ தயாராகிக்கிட்டு இருப்பாங்க. பிறை 8 ஆரம்பிச்சிட்டாலே அவங்களுடைய ஃபரலான ஹஜ்ஜினுடைய ஃபரலை அவங்க நிறைவேற்ற ஆரம்பிச்சிடுவாங்க. மினாவில் அவங்க இருப்பாங்க. லொஹரு, அசரு, மகரிபு, இஷா, சுபு, அந்த ஒரு நாள் மினாவில் தங்குவாங்க. சுபு தொழுது முடித்ததோடு அரஃபாவுக்கு வந்துடுவாங்க. அரஃபா பெருவெளியில் இருந்து அவர்கள் செய்யப்படக்கூடிய துஆ தான் அவங்களுக்கு மிக முக்கியமான ஃபரல். அல் ஹஜ்ஜு அல் அரஃபா நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அரஃபாவில் தங்கிறது தான் ஹஜ்ஜி, அரஃபாவில் தங்கி இருப்பது தான் ஹஜ்ஜி. அமல்களை சொல்லலை, இபாதத்தை சொல்லலை, அரஃபாவில் தங்கிறது தான் ஹஜ்ஜி. எனவே தான் அந்த ஹஜ்ஜுக்கு வந்திருக்கக்கூடிய அந்த ஹாஜிமார்களுக்கு உடம்பு சரியில்லாமல் போயிட்டா கூட, ஆஸ்பத்திரியில் போய் அவங்க இருக்கிற மாதிரி ஆயிட்டாலும் கூட, ஆஸ்பத்திரியிலேருந்து ஆம்புலன்ஸில் அப்படியே கொண்டு வந்து அந்த அரஃபா மைதானத்தில் கொஞ்ச நேரம் வச்சு எடுத்துகிட்டு போவாங்க. காரணம், அவங்க ஹஜ்ஜுக்காண்டி தான் வந்தே இருக்கிறாங்க. அந்த அரஃபாவில் தங்குறது தான் ஹஜ்ஜின்னு இருக்கிறதுனால கண்டிப்பாக இருக்கணுங்கிறதுனால அங்கே ஒரு 10 நிமிஷம் தங்க வச்சு எடுத்துகிட்டு போவாங்க அப்படின்னு வருது. அப்போது அந்த அரஃபாவுடைய மைதானத்தில் அவர்கள் இருந்து செய்யப்படக்கூடிய அந்த துஆக்கள் இருக்கே, அது மிக உன்னதமான துஆ.
வாழ்க்கையில் யாருக்கும் கிடைக்காத விஷயம் என்பதை பெருமக்கள் நமக்கு அதிகமாக வலியுறுத்தி சொல்லப்படக்கூடிய துஆக்கள். அல்லாஹு தாலா அப்படிப்பட்ட ஒரு பாக்கியத்தை நம்ம அனைவர்களுக்கும் அல்லாஹு தாலா தருவானாக.
ஆமீன், ஆமீன்.
இந்த ஹஜ்ஜு பெருவழியில் இந்த அரஃபாவுடைய நாளில் எவ்வளவு சிறந்தது என்பதை சொல்லித்தரும்போது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித்தர்றாங்க, நீங்கள் செய்கிற துஆக்களிலேயே மிகச் சிறந்த துஆ அரஃபாவுடைய நாளில் நீங்கள் செய்யக்கூடிய துஆ தான். அரஃபாவுடைய நாளில் நம்ம நோன்பு வைக்கிறோம் இல்லையா, அந்த 9வது நாள் வரக்கூடிய இன்ஷா அல்லாஹு ஞாயிற்றுக்கிழமை நம்ம நோன்பு வைக்கணும். திங்கக்கிழமை பெருநாள் இல்லையா, ஞாயிற்றுக்கிழமை நம்ம நோன்பு வைக்கணும். அந்த ஞாயிற்றுக்கிழமை நம்ம செய்யப்படக்கூடிய துஆ துஆக்களிலேயே மிகச் சிறந்தது அப்படின்னு சொன்னாங்க. காரணம், அல்லாஹு தாலா அந்த நாளில் முதல் வானத்தில் வந்து இறங்கி என்னிடத்தில் பாவ மன்னிப்பு கேட்பவர்கள் உண்டா, என்னிடத்திலே தேவைகள் கேட்பவர்கள் உண்டா என்று அல்லாஹு தாலா முதல் வானத்திற்கு இறங்கி வந்து விடுகிறான் அப்படின்னு சொல்கிறான். அதை இன்னொரு சிறப்பு சொல்லி தர்றாங்க. அல்லாஹு தாலா இந்த அரஃபாவுடைய நாளில் அதிகமான நரகத்தில் இருக்கக்கூடிய நரகவாதிகளை விடுதலை செய்யப்படக்கூடிய நாள் இந்த அரஃபாவுடைய நாள் அப்படின்னு சொல்கிறான். அருமையானவர்களே, ரமலானுடைய மாதத்தை நம்ம அடைஞ்சிருக்கிறோம். அந்த ரமலானுடைய மாதத்தில் கடைசி 10 நாள் ஏன் முக்கியமாக சிறப்பு பெறுது? அந்த நாட்களில் தான் அந்த கடைசி 10 நாள் லைலத்துல் கத்ர் இருக்குது. அந்த 10 நாளில் லைலத்துல் கத்ர் எது அப்படிங்கிறது நமக்கு தெரியாது, அது மறைக்கப்பட்டிருக்கு. ஆனால் நமக்கு தெரிந்த ஒரு விஷயம் இருக்குன்னா, துல்ஹஜ்ஜினுடைய 9வது நாள் அது நமக்கு எதுன்னு தெரியும். லைலத்துல் கத்ர் எதுன்னு தெரியாட்டியும் கூட துல்ஹஜ்ஜினுடைய 9வது நாள் அரஃபாவுடைய நாள் எது என்பதை அல்லாஹ் நமக்கு அடையாளப்படுத்தி தந்திருக்கிறான். அப்படின்னா நம்ம அந்த நாளை, அந்த இபாதத்துகளை எவ்வளவு கவனமாக நாம் செய்ய வேண்டும். அந்த நாளில் அதிகமாக நரகத்தில் இருந்து விடுதலை பெறுவதற்கு, நரகத்தை விட்டும் பாதுகாப்பு தேடுவதற்கு அல்லாஹ்விடத்திலே நம்ம அதிகமாக துஆ செய்யணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நரகத்தை வாழ்க்கையில் நரகத்தை படைத்த சமயத்தில் மலக்கு மாலிக் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் நரகத்தை ஒரே ஒரு தடவை மட்டும்தான் பார்த்தாங்க. அவங்க முதல்ல பார்த்தாங்க இல்லையா, நரகத்தை அல்லாஹ் படைக்கும்போது அந்த நரகத்தை ஒரே ஒரு தடவை பார்த்தாங்க. அவங்க அந்த பார்த்த நாளில் இருந்து அவங்க வாழ்க்கையில் சிரிப்பை மறந்துட்டாங்கன்னு வருது.
சிரிப்பு அவங்க மறந்துட்டாங்க. அப்போ அந்த நரகத்தினுடைய அந்த கொடுமையும் அதனுடைய அந்த ஜுவாலையும் அதனுடைய அந்த நிலையை அவர்கள் தன்னுடைய உள்ளத்தில் ஏந்தி அவங்க சிரிப்பையே மறந்துட்டாங்கன்னு வருது. நரகவாதிகள் அவங்கள கூப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க, தண்ணி கேட்டு அவங்கள்ட்ட கூப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க அப்படின்னு வருது. அவங்க 1000 வருஷத்துக்கு ஒரு தடவை தான் திரும்பியே பார்ப்பாங்க. நரகத்தில் இருந்து கூப்பிடக்கூடிய அந்த செவிக்கு அந்த அந்த வார்த்தைக்கு 1000 வருஷத்துக்கு ஒரு தடவை திரும்பி பார்ப்பாங்க. திரும்பி பார்க்கும்போது அந்த நரகவாசிகள் என்ன கேட்டுற போகிறாங்கன்னு நினைக்கிறீங்க? ஒரு டம்ளர் தண்ணி கொடுங்கன்னு கேட்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு அந்த அளவு கடுமையான அந்த நரக ஜுவாலை, அந்த தாகம் அதிகமாக இருக்கும். தண்ணியாக வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டம்ளர் தண்ணி கோரி கொடுப்பாங்க. அது என்னது அப்படின்னு வருதுன்னா, உலகத்தில் நம்ம அருவருப்பாக நினைக்கக்கூடிய சீல் சிலங்கள், அதை கோரி தரப்படும். தாகத்தின் உச்சத்தில் அந்த அப்படியே குடிச்சிருவாங்க நரகவாதிகள். குடித்ததோட உடல்ல இருக்கக்கூடிய எல்லா உறுப்புகளும் உருகி வெளியே வந்துடும் அப்படின்னு வருது. அந்த அளவிற்கு கொடுமையாக இருக்கும் நரகத்தினுடைய விஷயங்களை குறித்து ஹதீஸில் வரக்கூடிய விஷயங்கள் இதெல்லாம். அப்போ அந்த நரகத்தை விட்டு நம்ம அதிகமாக பாதுகாப்பு தேட வேண்டும். அல்லாஹ் தாலா நமக்கு கொடுக்கக்கூடிய நமது வாழ்நாளில் கொடுக்கப்படக்கூடிய ஒரு பரக்கத்தான நாட்கள் இதெல்லாம். இதெல்லாம் நம்ம பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி சொல்கிறேன். அடுத்த வருடத்தில் நாம் ஹயாத்தோட இருப்போமா அப்படிங்கிறது கேள்விதான். அப்படின்னு இருக்கும்போது நமக்கு கிடைக்கப்படக்கூடிய இதை மாதிரி உண்டான புனிதமான நாட்களை, நேரங்களை நாம் மிகச்சரியான முறையில் அந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். ஹஜ்ஜி பெருநாள் என்று வருகிற சமயத்திலேயே போன பெருநாளை நாம் எவ்வளவு சந்தோஷமாக நாம் கொண்டாடினோம் என்பதை நாம் யோசிக்க வைக்கிறது. போன பெருநாளில் நம்மளுடைய ஹாஜியார் இருந்து நமக்காக வேண்டி அவங்க செய்த அந்த மஷூராக்கள், அவங்க பேசின வார்த்தைகள், அவங்க அந்த ஹஜ்ஜு அந்த பெருநாளுடைய நாளை எப்படியெல்லாம் கொண்டாடணும்னு அவங்க பேசின அந்த வார்த்தைகளும் அந்த சந்தோஷமான அந்த நிகழ்வுகள் நம்மளுடைய கண்களுக்கு முன்னால் வந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் இந்த நோன்பு, இந்த ஹஜ்ஜு பெருநாளுக்கு அவங்க இல்லை அப்படிங்க நினைக்கும் போது நம்மளுடைய வாழ்நாளில் நம்ம எவ்வளோ நாள் இன்னும் இருப்போம் என்பது நமக்கு கேள்விக்குறிதான், தெரியாத ஒரு விஷயம்தான் என்பதை நாம் கவனத்தில் எடுத்துக்கொண்டு நாம் நல்ல உயர்ந்த அமல்களை, அல்லாஹு பொருந்தி கொள்ளப்படக்கூடிய உயர்ந்த அமல்களை நாம் அதிகமாக செய்ய வேண்டும். அல்லாஹு தாலா அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பினை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் நசீபாக்கி தருவானாக. உலகத்திலே நீண்ட ஆயுளோடும் நிறைந்த சுகத்தோடும் வாழக்கூடிய உயர்ந்த வாய்ப்பினை அல்லாஹு தருவானாக.
நிறைவான அமல்களை செய்யக்கூடிய வாய்ப்பை தருவானாக. அல்லாஹ் பொருந்தி கொண்ட நல்லடியார்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. இது போன்ற நோன்புகளை அல்லாஹ் ஆர்வத்தோடும் பிரியத்தோடும் நோற்கக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் நசீபாக்கி தருவானாக. உலகில் வாழுகிற சமயத்திலே அதிகமான நல்ல அமல்கள் செய்யக்கூடிய உயர்ந்த தௌஃபீக்கை அல்லாஹ் தருவானாக. இந்த ஹஜ்ஜினுடைய மாதத்திலே இன்ஷா அல்லாஹு அடுத்த வருடத்தில் ஹஜ்ஜில் இருந்து நாம் துஆ செய்யக்கூடிய உயர்ந்த வாய்ப்பை அல்லாஹ் நசீபாக்கி தருவானாக. வாழ்நாளில் மீண்டும் மீண்டும் அந்த புனித தலத்திற்கு செல்லக்கூடிய உயர்ந்த நசீபை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தருவானாக. بحق سيدنا محمد رسول الله صلى الله عليه وسلم. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. السلام عليكم ورحمة الله.